முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி ranipet மாவட்டம் நெமிலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஒன்றிய பெருந்தலைவர் வடிவேலு தலைமையில் நெமிலி பேரூர் செயலாளர் ஜனார்த்தனன் முன்னிலையில் நெமிலி அண்ணா சாலையில் இருந்து திமுகவினர் அமைதி பேரணி சென்றனர். இதைத் தொடர்ந்து நெமிலி பேருந்து நிலையத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்ட கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் பவானி வடிவேலு, மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் சரவணன், நெமிலி பேரூராட்சி தலைவர் ரேணுகாதேவி சரவணன், ஒன்றிய நிர்வாகிகள் புருஷோத்தமன், அப்துல் ரெஹமான், பாண்டியன், பொதுக்குழு உறுப்பினர் அப்துல் நசீர், பேரூராட்சி நிர்வாகிகள் சேகர், ஹரீஷ், ரோஷன், லட்சுமிபதி, சுஜய், தமிழ்செல்வன் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.